குறில் எழுத்து வந்து பெண்ணு, நெடில் எழுத்து ஆணு, ஒற்றெழுத்து அப்படிங்கிற குழந்தைகள்னு நான் சொல்லி கொடுத்தேன்.
இல்ல இல்ல புரிஞ்சிச்சு மேடம்.
ம்.
வந்து ஆண்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அது வந்து தனித்து அது வந்து இயங்கும்.
புரிஞ்சு புரிஞ்சு.
இந்த குறில் வந்து என்ன பண்ணும்னா தனித்து, இப்ப வந்து ஆ அப்படின்னு நம்ம ஒரு நெடில் எழுத்த சொன்னா பசு அப்படின்னு ஒரு பொருளை கொடுக்குது. ஏ அப்படின்னு சொன்னா அது அம்பு அப்படின்னு ஒரு பொருளை கொடுக்குது. இந்த மாதிரி நெடில் எழுத்துக்கள் தனித்து நின்றும் பொருள் கொடுக்கும். குறில் எழுத்துக்கள் அந்த அளவுக்கு கொடுக்காது. அது சற்று பலவீனமானதாக இருக்கிறது. அது மற்ற எழுத்துக்களோடு சேர்ந்து அது வந்து செயல்படும். இப்ப அ அப்படிங்கிறது ஒரு எழுத்தோட சேர்ந்துக்கும், அது சற்று பலவீனம், அவ்வளவுதான். அதனாலதான் பலவீனமான ரெண்டு ஒன்னா சேருது. ரெண்டு குறில் ஒண்ணு சேர்ந்து வந்தா நிறையசையா வரும். அந்த பலவீனமானத அழை, அது ஒரு குடும்பம் மாதிரின்னு கூட நான் சொன்னேன்.
ம்.
ஒரு பெண்ணு, ஒரு ஆண், ஒரு குழந்தை, அது மூணும் சேர்ந்தது ஒரு குடும்பம். குறில் நெடிலோட சேரும், ஒற்றோட சேரும், அதோட சேர்ந்து ஒரு குடும்பமா வரும். ஆனா அடுத்தது இருக்கிற நெடிலோட நெடில் சேர வேண்டிய, அது அடுத்த வீட்டுக்காரன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். அந்தாண்ட மூ ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்றுக்கு அப்புறம் ஒரு நெடில் வந்தா அது அடுத்த வீடு, அந்த ஆளை நம்மளோட சேர்க்க கூடாது. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்ப கல்கி அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு, இல்ல கல்கா அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு அப்படின்னா க இல் கா அப்படி எடுத்துக்க முடியாது. இப்ப கல்யாணி இருக்கு, கல்யா அப்படி நம்ம எடுக்க கூடாது. கல் யா நீ அப்படின்னு தனித்தனியா எடுக்கணும். அப்படி எடுத்துதான் சீர்பிரிக்கணும். அப்ப கல்ங்கிறது ஒரு நேரசை, யா நெடில் வந்துட்டுது, நெடிலோட ஒற்றை சேர்க்க கூடாது. நெடில் வந்து இந்த இடத்துல ஒரு குடும்பம் கல்லுன்னு வந்துருச்சு. அடுத்தது இருக்கிற யாங்கிறது அடுத்த வீடு, அடுத்த வீட்டுல இருக்கிற ஒரு ஆண் மாதிரி. அந்த ஆண் தனித்து இயங்குவான், அவன் போய் ஒரு பெண்ணோட சேர்ந்து இயங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நீங்க தனியா பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு நெடில தனியா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம பிரிச்சோம்னா கல்ங்கிறது நேரசை, யாங்கிறது நேரசை, நீங்கிறது நேரசை, மூணு நேரசை வருது. தே மாங்காய். இப்ப ஸ்ரீ அப்படிங்கிறது நேர் நேர்.
ஓ, கல்யாணி தேமாங்கய்யா?
போன தடவை ரவி சார் சொன்னாரு, கல்யாணிங்கிற பேரை போட்டு எல்லாம் நேர் நேர் நேர்னே இருக்கே அப்படின்னாரு.
சார் நேரா நேரா இருக்கிறவங்க எல்லாம் நேரா தான் சார் இருப்போம்.
ரவி சார் ஏன் சைலண்டா இருக்கீங்க? ரவி சார் சைலண்டா இருக்கீங்க.
சார் கேட்டுட்டே தான் இருக்கேன்.
இப்ப அசை தெரிஞ்சுக்கலாமா கல்யாணி?
இல்லையா போன வாரம்.
இந்த கடைசி இது வந்து இப்போ வந்து காரிகை அப்படிங்கிறது வந்து அஹ், நேர் நிரை, கரெக்டா?
எஸ்.
சரிம்மா.